இரும்புதலை ஸ்ரீதிருலோகநாத சுவாமி திருலோகநாயகி அம்பாள் ஆலயம் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் வீதி உலா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா இரும்புத்தலை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள திருலோகநாயகி உடனுறை ஸ்ரீ திருலோகநாத சுவாமி ஆலயம் சித்ரா பௌர்ணமி நூற்றி ஒன்றாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு காலை வெண்ணாற்றில் இருந்து சுவாமி திருலோகநாதர் அம்பாள் திருலோகநாயகி உடன் பஞ்சமூர்த்திகள் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மேலதாளங்கள் இசை வாத்தியங்கள் முழங்க குதிரைகள் நடனமாட பட்டத்து யானை அணிவகுக்க சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகள் உடன் திருவீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இரவு இன்னிசை நிகழ்ச்சியும் வான வேடிக்கையுடன் சுவாமி திருலோகநாயகி மற்றும் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை துரைப்பிள்ளை குடும்பத்தினர் மற்றும் விழா குழுவினர் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.